தினசரி அனுபவித்துக் கொண்டிருக்கும் உடல் வலிக்கு சில நேரங்களில் எக்ஸசைஸ், அதாவது உடற்பயிற்சி, ரிலாக்ஸேஷன், மெடிகேஷன் போன்றவற்றின் மூலமாக நாங்கள் தீர்வு காண முயற்சி செய்கின்றோம். இறைவன் எங்களது முள்ளந்தண்டு என்பை இருபத்தி நான்கு என்புகளால் மிகவும் நேர்த்தியாகவும் கனகச்சிதமாகவும் படைத்திருக்கிறான். பொதுவாக முதுகு வலியானது லம்பா ரீஜன் எனப்படும் ரீஜனிலேயே அதிகமாக உணரப்படுகின்றது. அனைத்து முள்ளந்தண்டு என்புகளினூடாகவும் ஒரு ஓப்பனிங் காணப்படுகிறது. இதன் மூலமாகவே ஸ்பைனல் நர்வ் செல்கிறது. இதனை பாதுகாப்பதற்காகவே இது இருக்கிறது. ஃபேசட் ஜாயிண்ட் இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க் மூலமாகவும் என்பு மேலும் கீழுமாக இணைய உதவுகிறது. இந்த ஸ்ட்ரக்சரானது group of ligament, group of muscle மூலமாக இணைந்துள்ளது. இதன் காரணமாகவே எமது உடல் அசையக்கூடியவாறு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எமது பாரத்தை தாங்கக்கூடியவாறும் இது அமைக்கப்பட்டுள்ளது. சில வேளைகளில் ஏற்படக்கூடிய உபாதைகள் காரணமாக மசில்ஸ் வீக் அடைய முடியும். இதனால் இம்பேலன்ஸ் ஆகின்றது. இதன் காரணமாக எங்களது முள்ளந்தண்டென்பில் உபாதைகள் ஏற்படுகின்றது. இதன் காரணமாக இரண்டு என்புகள் நடுவில் காணப்படுகின்ற டிஸ்கினை ப்ரெஷர் பண்ணக்கூடியதாக இருக்கிறது. இதன் போது எங்களது டிஸ்கில் நடுவில் காணப்படுகின்ற மிகவும் மிருதுவான ஜெல்லானது மெதுவாக வெளியேறி நரம்பினை தாக்குகின்றது. தாக்கும் பொழுது இந்த வலியை நாங்கள் மூளையால் உணரக்கூடியதாக இருக்கிறது. இந்த வலி அந்த இடத்தில் மட்டுமல்லாவது எங்களது கீழ்ப்பாகமான கால் பகுதியில் கூட எங்களால் மிகவும் வலியாக நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் விரைப்புத்தன்மையை கூட உணரக்கூடியதாக இருக்கும். இந்த நேரங்களில் சில வகையான உடற்பயிற்சிகள் எமது வலியை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எங்களில் பெரும்பாலானோர் பிழையான எக்ஸசைஸ்கள் மூலமாக வலியை இன்னும் அதிகரிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றோம். எனவே முறையான யோகா பயிற்சிகள் மூலமாக பெரும்பாலான வலிகளை வீட்டிலிருந்தே குறைத்து கொள்ளலாம். இதே போன்று மிகவும் வினைத்திறனான மெனிப்புலேஷன் எனப்படுகின்ற தெரப்பி மூலமாக எண்பது வீதமான வலிகளை உடனடியாக குறைத்து குறைத்து கொள்ளவும் முடியும். இதே இத்துடன் ஹிஜாமா, அதாவது கப்பிங் தெரப்பி மூலமாகவும் கெய்ரோ பிராக்டிஸ் எனப்படுகின்ற தெரப்பி மூலமாகவும் பெரும்பாலான வலிகளை உடனடியாகவே குறைத்து கொள்ள முடியும்.